அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மூணு தேய்பிறை பிரதோஷம், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ரொம்ப அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது. நான் சொல்கிற இந்த சிவனை சுற்றும் இந்த சூட்சமத்தை செய்தால் போதுமானது. ரொம்ப அற்புதமான விஷயம். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அறிவிப்பு, இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரி தொடங்க போகுது. இந்த வருஷம் நவராத்திரிக்கு நீங்கள் கொலு வச்சு பூஜை செஞ்சாலும் சரி, கொலு வைக்காம பூஜை செஞ்சாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு பூஜை செய்ய முடியாத சூழல் இருந்தாலும் சரி, உங்கள் அத்துணை பேருக்காக தான் நவராத்திரி நவ தூப செட் அப்படிங்கிற பதினெட்டு மூலிகைகள் கொண்ட தூப செட்டை கொடுத்துட்ருக்கோம். நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மூலிகையை நீங்கள் சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் காட்டணும். இந்த நவராத்திரி தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நவராத்திரி காலத்தில் தினமும் ஒரு சக்தி வழிபாடு சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டணமும் அதுக்கு கிடையாது. பொதுவான வழிபாடு நமது சேனலில் பதிவிடப்படும். தூப செட்டு வாங்குறவங்களுக்கு சூட்சம வழிபாடு சொல்லித்தரப்படும். இந்த நவராத்திரி தூப செட்டு வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாளை வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன ஒரு விசேஷம்னா, தேய்பிறை பிரதோஷம். விஷ்ணு பகவானுக்குரிய புரட்டாசி மாதத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷத்தை கைலாச பிரதோஷம் என்று அழைப்பார்கள். இந்த கைலாச பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் உங்கள் வீட்டில் இதை செய்யலாம், அல்லது சிவன் ஆலயம் சென்று இதை செய்யலாம். என்ன செய்யணும், வீட்டில் எப்படி செய்யறதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். உங்க வீட்டில் லிங்கம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, சிவன் சிலைகள் இருந்தாலும் சரி, அதற்கு இந்த பிரதோஷ நேரத்தில் பால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டு அந்த லிங்கத்தை அல்லது அந்த சிலையை நீங்கள் வலமிருந்து இடமாக பதினோரு முறை சுற்றி வர வேண்டும். சுவாமி, அதை பூஜையில வச்சிருக்கோம், எப்படி நாங்கள் சுற்றுவது அப்படின்னு கேட்டா, ஒரு நாற்காலியில அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு ஐயாவை ஒரு நாற்காலியில ஒரு தட்டு, அந்த தட்டு மேல கொஞ்சம் வாசனை பூக்கள், அதுக்கு மேல ஐயாவை வச்சிடணும். அதாவது சிவனுடைய சிலையை வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு முன்னால தீபம் ஏற்றி வலமிருந்து இடமாக பதினோரு முறை சிவனையும் நந்தியையும் சேர்த்து சுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சாமி, என்கிட்ட சிலை எதுவும் இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா தாராளமா அந்த படத்தை எடுத்து ஒரு நாற்காலியில வைத்து நீங்கள் சுற்றி வர வேண்டும். அதை எப்படி வேணா நீங்க செய்யுங்க. மொத்தத்துல கைலாச பிரதோஷம் அன்று சிவனையும் நந்தியையும் சேர்த்து பதினோரு முறை சுற்றி வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நிச்சயமாக சொல்கின்றேன், யோகம் ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. ஆலயத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேல ஒரு அன்பு அறிவிப்பு. நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி நடத்திட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சில சொந்தங்கள் உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அது மூலமா ஒவ்வொரு நாளும் நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். பத்தொன்பதாம் தேதி தேய்பிர பிரதோஷத்தன்னைக்கும் நாங்கள் அன்னதானம் மிக சிறப்பாக பண்ணுவோம். எங்க அன்னதான சேவையை விரிவுபடுத்த எங்களது அன்னசேவா குழுவுக்கு உறுப்பினர் சேர்க்கை தற்பொழுது தொடங்கியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்துல எங்க அன்னசேவா குழுவில் நீங்க சேர்ந்தீங்கன்னா வருகின்ற தை மாசம் உங்க குடும்பத்துக்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ஐஸ்வர்ய சங்கு ஒன்று பிரசாதமா தரப்போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால முடிந்த உதவிகள் செய்ய முன்வருமாறும் அன்னசேவ குழுவில் சேர முன்வருமாறும் அன்போடு அழைக்கிறேன். விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ஆலயத்துல என்ன பண்ணணும்? சிவன் ஆலயத்துல சிவனை தரிசனம் செய்துவிட்டு, அதுவும் குறிப்பாக நந்தி பகவானின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசனம் செய்துவிட்டு சிவனையும் நந்தியையும் சேர்த்து வலமிருந்து இடமாக பதினோரு முறை வலம் வர வேண்டும். அது நீங்க எப்ப செஞ்சாலும் சரி, நீங்க வீட்டில் செய்தாலும் சரி, ஆலயத்துல செய்தாலும் சரி, வாய்ப்பு இருந்தா ரெண்டையுமே நான் செய்யறேன் சாமி அப்படின்னு நீங்க செய்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். கைலாச பிரதோஷம் அன்று சிவனை பதினோரு முறை வலமிருந்து இடமாக வலம் வந்து வணங்கக்கூடிய அத்துணை பேருடைய பாவங்களையும் சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் தீர்த்து வைப்பார்கள் என்பது நிச்சயமான உண்மை. எனவே இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, தீபாவளி வரப்போகுது. இந்த வருஷம் தீபாவளியில இருந்து உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பணம் கஷ்டமும் தீரப்போகுது. லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து வீட்டில் பூஜை செய்தால், தீபாவளி அன்னைக்கு அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனல் ஒரு ஆடியோ கொடுத்துட்டு அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இந்த வருடத்துக்குரிய லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். பூஜை செய்து தயாராக இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.